மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஒன்றின் கீழ் மனு எழுதுவது எப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்ப்போம்.
தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னு தனியாக எந்த ஒரு விண்ணப்பமும் கிடையாது. சாதாரண ஏ ஃபோர் சீட்டில் இந்த மாதிரி எழுதிக்கிற வேண்டியதுதான். மேலே தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஒன்றின் கீழ் கோரப்படும் மனுன்னு போட்டு கீழே அனுப்புனர்ன்ற இடத்துல உங்களுடைய முகவரியை பிழை இல்லாமல் தெளிவாக எழுதணும். அப்புறம் பத்து ரூபாய்க்கான நீதிமன்ற வில்லைன்ற இடத்துல பத்து ரூபா கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் அந்த இடத்துல வாங்கி ஒட்டிக்கிற வேண்டியதுதான். பெறுநன்ற இடத்துல பொது தகவல் அலுவலர் அவர்கள்னு போட்டு நீங்கள் எந்த அலுவலகத்திற்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அலுவலகத்தோட முகவரியை அதுக்கு கீழே எழுதணும். குறிப்பாக என்ன வட்டாட்சியர் அலுவலகம்னா வட்டாட்சியர் அலுவலகம் போட்டு கீழே எந்த ஊரோ போட்டு அந்த மாவட்டத்தை போட்டுக்கணும். இல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம்னா போட்டுக்கலாம், கோட்டாட்சியர் அலுவலகம்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு எங்கே அனுப்பணுமோ அந்த முகவரியை அந்த பெறுநர் போட்டு அதுக்கு பொது தகவல் அலுவலர் அவர்களுக்கு கீழே எழுதிட வேண்டியதுதான். பொருள், நீங்கள் எதுக்காக விண்ணப்பிக்கிறீங்க? குறிப்பாக நீங்கள் ஒரு மனு அனுப்பியிருந்தீங்க, ஒரு புகார் மனுவாக இருக்கலாம், ஏதோ ஒரு மனு மீது எடுத்த நடவடிக்கை குறித்துனா அந்த பொருள்ன்ற இடத்துல இந்த இத்தனாந்தேதி நான் மனு அனுப்பியிருந்தேன் உங்கள் அலுவலகத்துக்கு, அந்த மனுவின் மீது ஏற்பட்ட நடவடிக்கை என்னென்ற விவரம் அறிய வேண்டின்னு போட்டு கீழே அதுக்கப்புறம் தெளிவான ஒரு அலுவலர் அவர்களுக்குன்னு போட்டு அதில் தெளிவாக எழுதிக்கிற வேண்டிய இத்தனாந்தேதி நான் உங்களுடைய அலுவலகத்துக்கு இதற்காக நான் விண்ணப்பித்தேன், அந்த மனு மீது நீங்கள் தாங்கள் எடுத்த நடவடிக்கை விவரம் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு போட்டு கீழே நாள் என்னவோ அதை போட்டு இப்படிக்கு அப்படின்ற இடத்துல கீழே கையெழுத்து போட்டு அனுப்புறதுக்கு முன்னாடி கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பு கையெழுத்து நாள் எல்லாம் போட்டு பின்னாடி ஒரு ஜெராக்ஸ் ஒன்று எடுத்து கையில் வச்சுக்கோங்க. சப்போஸ் முப்பது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு பதில் கிடைக்காத பட்சத்தில் அந்த ஜெராக்ஸை வச்சு நீங்கள் அடுத்து ஃபஸ்ட்டு அப்பீல் பண்ணலாம். அதற்காக ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும். கட்டாயம் இந்த ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஆர்டிஐயை பொறுத்தளவுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் அனுப்பணும். அக்னாலஜ்மெண்ட் கார்டோட, அதாவது பதிவு தபால் ஒப்புகை அட்டையுடன் கூடிய தபாலில் தான் அனுப்பணும். மனு எழுதும்போது ஒரு சில நிபந்தனைகளை கடைபிடிக்கணும். குறிப்பாக ஒரு மனு நீங்கள் ஆல்ரெடி எழு அனுப்பி விட்ருக்கிறீங்க, அதுக்கப்புறம் அது மேலே ஒரு ஆர்டிஐ ஃபைல் பண்ணும்போது இந்த மனு மீது நட எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பும் விதமாக நீங்கள் எழுதக்கூடாது. என்னுடைய மனு மீது தாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கை விவரம் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அனுப்பணும். எந்த ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பதிவு செய்யும் போதும் கேள்வி எழுப்பும் விதமாக பதிவு செய்யக்கூடாது. இந்த பிரிவு ஆறு ஒன்றின் கீழ் கோரப்படும் மனு மீது முப்பது நாட்களுக்குள் அவர்கள் உங்களுக்கு பதில் தரணும். ஒரு சில காரணங்களுக்காக பதில் தரமாட்டாங்க. குறிப்பாக பிரிவு எட்டு ஒன்பது இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய துறைகளை பற்றி நீங்கள் கேட்டிருந்தாலோ இல்லை தனிப்பட்ட நபரின் விவரங்களை கேட்டிருந்தாலோ, இல்லை நாட்டினுடைய பாதுகாப்பு, இராணுவம், ரகசியம் இது குறித்து கேள்விப்பட் கேள்வி கேட்டிருந்தாலோ அது குறித்த விவரங்கள் வந்து தரமாட்டாங்க. மற்றொரு வீடியோவில் தெளிவாக என்னென்ன துறைகளுக்கு நீங்கள் அனுப்பலாம், எந்த துறைகளுக்கு அனுப்ப முடியாது, எது எதுக்கு பதில் கொடுப்பாங்க, எது எதுக்கு பதில் கொடுக்க மாட்டாங்கன்னு, இன்னும் முக்கியமான பிரிவுகள் என்னென்ன இருக்குது என்று மற்றொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.